ஒன்னே ஒண்ணுதாங்க அவர்களுடைய மன உறுதிக்கும் மன உறுதியை சீர்குலைப்பதற்குமான இடைவெளி தான் இந்த யுத்தம் அதே நேரத்தில் சில மகிழ்ச்சியான செய்திகள் ஒரு வீடியோ கூட ஸ்ப்ரெட் ஆகிறத பார்த்திருப்பீங்க இலங்கையில் இருந்து அனுப்பப்பட்ட பணத்தை கொண்டு உங்களுக்கான உணவுகளை நாங்கள் செஞ்சு தந்திருக்கிறோம்னு இங்கே இருந்து மக்கள் அனுப்பிய பணத்தை கொண்டு நடைபெறக்கூடிய உணவு பங்கிடுதல் வீடியோ கூட இன்றைக்கு வெளியாகி இருக்குது அதை நிறைய பேர் வாட்ஸ்அப்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க அவ்வப்போது சவுதி அரேபியா ஒரு துரோகத்தை செய்து வருகிறது என்ன துரோகம் என்று சொன்னால் அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்து பேரன்று சகோதர சகோதரிகளின் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஐநூற்று முப்பத்தி ஐந்தாவது நாளாகவும் ராசாவிலும் ராசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் இன்றைக்கு இருக்கிறோம் இன்றைய வீடியோவும் கொஞ்சம் தாமதமாகவே நம்ம வர்க்கம் வெளியிடுகிறது காரணம் என்னன்னா ரமதானுடைய காலமாக இருக்கிறது சில சில காரியங்களுக்கான வெளியூர் பயணங்கள் போக வேண்டி இருக்கிறது அதே மாதிரி பொதுவில் பகுதிகளில் நம்ம செய்யக்கூடிய ஹவுசிங் ப்ராஜெக்ட் விஷயமாக சில சகோதரர்களை நண்பர்களை சந்திக்க வேண்டிய தேவைகள் இருக்கிறதுனால சில நேரம் போதாமையாக இறைவனுக்காக பொறுத்துக் கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கையோடு தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருவது உங்களுக்கு எல்லாம் தெரியும் இன்றைக்கும் அறுபத்தி ஒரு பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது இப்படி தொடர்ந்தும் ஐம்பது பிளஸ் ஐம்பதுக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்படுகிற ஒரு நிலையில இதுவரைக்கும் எழுநூற்று பேர் இந்த நான்கு ஐந்து நாட்களுக்குள்ளாக ராசா மண்ணிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகிதாகி இருக்கிறார்கள் புரிந்து மிக்க ரமதானுடைய மாதத்திலே இந்த அநியாயங்கள் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் ரெட் கிரசன் சொசைட்டியினுடைய செம்பரை சங்கத்தினுடைய அலுவலகத்தின் மீதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தியிருப்பது மட்டுமல்லாமல் யூஎன்ஆர் டபிள்யூ ஏ என்று அழைக்கப்பட்ட கூடிய ஐநாவினுடைய நிறுவனத்திற்காக வேலை செய்து கொண்டிருந்த முப்பதுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு தொண்டு பணியாளர்கள் இன்றைக்கு காசா மண்ணை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள் அதற்கான காரணம் என்னன்னா தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருகிற போது அங்கே அவங்களால இருக்க முடியலை என்கிற உயிர் பயத்தில் அவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது இப்படி வெளிநாட்டு தொண்டு நிறுவனங்கள் கூட தினந்தோறும் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு உண்பதற்கு உணவில்லை குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை எடுப்பதற்கு உணவுகள் இல்லை என்கிற நிலைமைகளும் இருக்கிறது என்கிறத நம்ம பார்த்து வர்றோம் அதே நேரத்தில் சில மகிழ்ச்சியான செய்திகள் ஒரு வீடியோ கூட ஸ்பிரெட் ஆகிறத பார்த்து இலங்கையிலிருந்து அனுப்பப்பட்ட பணத்தை கொண்டு உங்களுக்கான உணவுகளை நாங்கள் செஞ்சு தந்திருக்கிறோம் இங்கே இருந்து மக்கள் அனுப்பிய பணத்தை கொண்டு நடைபெறக்கூடிய உணவு பங்கிடுதல் வீடியோ கூட இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது அதை நிறைய பேர் வாட்ஸ்அப்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க அலமது எல்லா பகுதிகளிலிருந்து மக்கள் அவர்கள் உதவி செய்வதற்கு தயார் ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ந்து அதை தடுத்து வரக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கும் அவர்கள் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிறார்கள் அவ்வப்போது பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பும் இஸ்ரேல் மீதும் தாக்குதல்களை நடத்துகிறார்கள் இன்றைக்கு ஏழுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள்

ஒரு அரசியல்வாதி இன்னும் சொல்ல போனால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆரம்ப கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு போராளி என்பதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை ஆனால் அவர் பாலஸ்தீனத்தினுடைய புதிய பிரதமராக அறிவிக்கப்பட்டவர் அல்ல ராசாவினுடைய ஆட்சி தளபதியாக அறிவிக்கப்பட்டவர் அல்ல என்பதையும் இந்த இடத்துல நம்ம புரிந்து வளைக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது ஏன்னா ரஃபாவுல கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் ரஃபா பகுதிகளில் மாத்திரம் இருக்கிறாங்க இந்த ரஃபா பகுதிகளையும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறது எல்லா பகுதிகளிலும் ரஃபாவினுடைய நான்கு திசைகளாலும் ரஃபாவினுடைய மக்கள் சுற்றி

எங்கள் நாடு நாங்கள் அதை விட்டுக் கொடுக்க முடியாது உயிர் தான் அதற்கான விலை என்றால் அதையும் தந்து எங்கள் நாட்டை நாங்கள் பாதுகாப்பதற்கு தயார் என்று விடாப்பிடியாக இருக்கிறார்கள் பாலஸ்தீன மக்கள் நிறைய சுதந்திர போராட்டங்களை பத்தி எல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் வரலாற்றுல படிச்சிருக்கிறோம் ஏ நம்ம நாட்டுடைய சுதந்திரம் வெளிநாடுகளுடைய சுதந்திரங்கள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம் ஆனால் இப்படி ஒரு சுதந்திர போராட்டத்தை நம்ம வந்து எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டோம் அந்த அளவுக்கு மன உறுதியோடு அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் ரஃபா தற்போது சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது ரஃபாவினுடைய பகுதிகள் மீது தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி கொண்டு வருகிறார்கள் ரஃபாவிலிருந்து யாருக்கும் வெளியேற முடியல உள்ள வரவும் முடியல எந்த உணவுகளுக்கும் உள்ள கொண்டு வர முடியல அப்படியான ஒரு நிலையில எனி டைம் நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்படலாம் சதீதாகலாம் என்கிற அச்சம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிக்கை ஸ்பிரெட் நீங்க பார்க்க முடியும் என்ன அறிக்கை கேட்டா கைரோ ஈஜிப்ட் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த ஐந்து லட்சம் பேரை தங்களுடைய நாட்டுக்குள் எடுப்பதற்கு தயாராகிறது என்கிற ஒரு செய்தி தொடர்ந்து வெளியாகி வந்தது இன்றைக்கு முழுவதுமாக இந்த ஐந்து லட்சம் பேருக்கு சமானமாக ஈஜிப்ட் மேல இருக்கக்கூடிய கடன்களை அமெரிக்கா கழித்து விடும் என்பதோடு மட்டுமல்லாமல் இஸ்ரேலு ஈஜிப்ட் கடன் எடுத்திருக்கிறாங்க அந்த கடன்களுடைய ஒரு பகுதியையும் இஸ்ரேலும் கழித்துவிடும் இல்லாமல் ஆக்கிருவாங்க இந்த ஐந்து லட்சம் பேரை அவங்க எடுத்துக்கிறனும் என்கிற விதமான ஒரு அறிக்கை தொடர்ந்து பெரிய ஊடகங்கள்ல ஸ்பிரெட் ஆகிறது மட்டுமல்லாம அரபு ஊடகங்கள்ல கூட சில ஊடகங்கள் இந்த செய்திகளை வெளியிட்டிருப்பதை நீங்க பார்க்க முடியும் உண்மையிலேயே இப்படி ஒரு திட்டம் ஈஜிப்ட் இடத்துல இருக்கமாக இருந்தால் உலகத்திலேயே இவர்களை விட அயோக்கியர்கள் யாரும் இருக்க முடியாது இவர்களை விட கேடு கட்டவர்கள் யாரும் இருக்க முடியாது ஏன்னா ஈஜிப்ட் தான் அரபு இஸ்லாமிய திட்டம் என்று கொண்டு வந்திருக்கிறாங்க இவங்களை நாங்க எடுக்க மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறாங்க சொன்னதுக்கு பிறகு இப்படி ஒரு திட்டம் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது யதார்த்தமா பார்க்கும்போது இந்த மக்களை ஈஜிப்டாவது எடுத்துக்கிட்டா நல்லதானே நம்ம நினைப்போம் எடுத்துட்டாங்கன்னாலே இந்த பாலஸ்தீன போராட்டம் தோல்வி கண்டுவிடும் என்பதால் தான் அந்த மக்களே முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா சினாய் மலைப்பகுதிகளில் ஒரு பகுதி ஈஜிப்ட்ல ஈஜிப்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சினாய் மலைப்பகுதிகளில் ஒரு பகுதியை ஒதுக்கி இருக்கிறாங்க அந்த பகுதிகளில் தான் இந்த பாலஸ்தீனத்தில இருந்து போக போகிற அல்லது பலவந்தமாக வெளியேற்றப்படக்கூடிய ஐந்து லட்சம் பேர் குடியமர்த்தப்பட இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எந்தவிதமான பொருளாதார உதவிக்காகவும் பாலஸ்தீன மக்களை பலவந்தமாகவோ அல்லது விரும்பி வந்தாலோ நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு ஈஜிப்தினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி அறிவிச்சிருக்கிறாங்க பாரின் மினிஸ்ட்ரி இப்படி ஒரு தகவல் அறிவிச்சிருந்தாலும் நம்மளை பொறுத்தவரை ஈஜிப்டை எல்லாம் நம்பவே முடியாது நம்ம ஆரம்பத்தில் இருந்து சொல்லி வர்றதுதான் அப்துல் பதா சிசிய பொறுத்தவரை அந்த ஆள் கோட் போட்ட ஒரு நெத்தன்யாகு தான் நெத்தன்யாகுவை பொறுத்தவரை அந்த ஆளும் ஒரு அப்துல் பதா சிசி தான் ரெண்டு பேர்லேயுமே எந்த வித்தியாசத்தையும் நாம் பார்க்க முடியாது இவங்க எல்லாம் ஒழுங்காக இருந்திருந்தால் பாலஸ்தீனம் இன்னைக்கு எவ்வளவோ மேலாக மாறி இருக்கும் ஆனால் நம்ப முடியாமல் இருக்குது சில நேரங்களில் ஈஜிப்ட் அறிக்கையை வெளியிட்டு விட்டு ஐந்து லட்சம் பேரை உள்ளே எடுத்தாலும் அதை நம்ம யோசிக்க முடியாது எடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது ஆனால் அது மிகப்பெரிய துரோகமாக மாறிவிடும் பாலஸ்தான்

புரிஞ்சனைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை வாழ்வியல் நெறியாக மாற்றிக்கொண்ட பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வீடு கட்டி கொடுக்குற ப்ராஜெக்ட்டை ஆரம்பிச்சிருக்கோம் அது சம்மந்தமான வீடியோக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க யானை தொல்லை மற்ற தொல்லைகள் அவர்களுக்கு அதுக்குரிய வீடு வாழ்வாதாரம் இல்லாத பெரும் சுமையாக அவர்களுடைய வாழ்க்கை அளிக்கிற நேரத்தில் அவர்களுக்கான ஒரு பதினான்கு வீடுகளை அமைச்சு கொடுக்குற திட்டத்தை தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் இது அத்தனையும் நீங்கள் தருகிற பொருளாதார உதவிகளை கொண்டு தான் நம்ம செஞ்சு வர்றவங்க உங்களுக்கு தெரியும் அதனுடைய முதல் கட்டமாக நீங்கள் தந்திருக்கக்கூடிய பொருளாதாரங்களை கொண்டு தற்போது ஒரு பகுதியில் வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிற முதல் கட்டமாக இந்த வேலைகள் தொடர வேண்டும் அதே போன்று அடுத்திருக்கக்கூடிய மீதி உள்ள வீடுகளை எல்லாம் கட்டி முடிக்க வேண்டும் எல்லாவற்றுக்கும் நீங்கள் தான் உதவ வேண்டும் என்று தான் உங்களிடத்திலே நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் புரிந்து ரமதானுடைய மாதத்தில் உங்களுடைய ஜக்காத்து நிதிகளை இந்த மக்களுக்காக தந்து உதவ வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை இஸ்லாத்தை பொறுத்தவரையில் நமக்கு தெரியும் ஜக்காத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு முக்கியமான கூட்டத்தாராக கவனிக்கப்படக்கூடியவர்கள் முல்லஃபத்துல் குலூப் என்கிற உள்ளங்கள் ஈர்க்கப்படக்கூடியவர்கள் உள்ளங்கள் ஈர்க்கப்படுறவங்கன்னா இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடியவங்க எனவே அவர்களுக்கான இந்த உதவியை ஜகாத்து நிதியை முன்னால் தெரிகிற நம்முடைய அக்கவுண்ட் நம்பருக்கு நீங்கள் வைப்பு செய்ய முடியும் டிபாசிட் பண்ண முடியும் அதே நேரத்தில் சில நாடுகளில் இருந்து அந்த அக்கௌண்ட்டுக்கு டிபோசிட் பண்ண முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் இந்தியா போன்ற நாடுகள் மற்ற சில நாடுகள் அந்த பிரச்சனை இருக்கிறதாக சொல்வாங்க முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது அது தொடர்பான வழிகாட்டுதல்களையும் நம்ம உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம் எனவே நபிகள் நாயகம் சல்லல்லாஹுலே வஸ்லம் அவர்கள் ரமதானுடைய காலத்தில் வீசுகின்ற காற்றை விட வேகமாக தர்மம் செய்வார்கள் என்கிற செய்திகளை நம்ம குல் புகாரி முஸ்லீம் உள்ளிட்ட அதிஷ்கரணங்களை பார்க்கிறோம் பார்க்குறோம் அதே போன்று அல்லாவுடைய தூதர் சல்லா அவர்கள் இது போன்ற மக்களுக்காக ஏழை எளிய மக்களுக்காக எவ்வளவு தூரம் உழைத்திருக்கிறார்கள் என்பதை எல்லாம் இந்த ரமதானுடைய காலத்தில் நிறைய உரைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க அல்லாவுடைய தூதர் சல்லா அலிசல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் இத்தகுன்னார வளவு பிஷுக்கி தம்ரா ஒரே ஒரு பேரிச்சம்பளத்தினுடைய துண்டு இருந்தாலும் அதை தர்மம் செய்து நரகத்தை விட்டும் பாதுகாத்து கொள்ளுங்கள் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிற உயர்தரமான உன்னதமான ஒரு மாதத்திலே நாம் இருக்கிறோம் எனவே இந்த மாதத்தில் நம்ம விபாதத்துக்கள் செய்து நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவதைப் போல இன்னொரு வகையான இபாதத்து தான் நம்முடைய சொத்து செல்வத்தின் இந்த ஏழை எளிய மக்களுக்கு நாம் உதவுவது எனவே அந்த காரியத்துக்கும் உதவுங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறோம் ஒரு திட்டத்தை முன்மொழிந்திருக்கிறார்கள் என்ன திட்டம்னா அடுத்தகட்ட சமாதான திட்டம் முன்மொழிஞ்சிருக்கிறாங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அந்த திட்டத்தை முற்றுமுழுதாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள் இது எல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது ஈஜிப்ட் ஏதோ சூழ்ச்சி பண்றாயங்களோ சந்தேகம் வருது என்னன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அமெரிக்கா பிளஸ் ஈஜிப்ட் பிளஸ் கத்தாருடைய முன்னிலையில செய்து கொண்ட ஒப்பந்தம் தான் முதல் கட்டம் நாற்பது நாட்கள் பின்னால் வரக்கூடிய நாற்பது நாட்கள் நிரந்தர யுத்த நிறுத்தத்தை நோக்கி நகர வேண்டும் மூன்றாவது நிரந்தர யுத்த நிறுத்தம் தான் ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக பாலஸ்தீனம் ஒரு ஸ்டேட் ஆகும் ஒரு நாடாக ரெகனைஸ் ஆகும் என்ற விதமாக தான் அந்த ஒப்பந்தம் எல்லாம் இருந்தது ஆனா அந்த ஒப்பந்தத்தை நீங்க எந்த சர்வதேச ஊடகத்துல பார்த்தாலும் பலவீனமான ஒப்பந்தம் என்றுதான் அவர்கள் வகைப்படுத்துவார்கள் அது பிபிசி இருக்கலாம் சிஎன்எனாக இருக்கலாம் அல்லது வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலாக இருக்கலாம் டைம்ஸ் ஆக இருக்கலாம் ஏன் அரபு ஊடகங்கள் கூட அதை பத்தி எழுதும் போது என்ன சொல்லுவாங்கன்னா இது ஒரு பலவீனமான ஒப்பந்தம் பாருங்க பலவீனமான ஒப்பந்தத்துல தனிநாட்டு கோரிக்கை வரைக்கும் போய் நிற்குமா நிரந்தர யுத்த நிறுத்தம் வேர்டு வருமான பலவீனமான கோரிக்கை நாங்க பலமான ஒண்ணு உங்களுக்கு தரப்போறோம் சர்வதேசத்தை நம்ப வைக்க இந்த ஒப்பந்தம் பலமான ஒரு ஒப்பந்தம் என்பதை யாரும் மறுக்க முடியாது இந்த ஒப்பந்தத்தை சீர்குலைக்கிற விதமாகத்தான் இன்றைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா எகிப்து ஒரு திட்டத்தை முன்மொழிந்திருக்கிறார்கள் இந்த திட்டத்துல என்னாகும் சொல்லிச்சா ராசா பகுதிகளுக்குள்ள உணவு தண்ணீர் மருந்துகளை கொண்டு வருவதற்குரிய அனுமதி கிடைக்கிறது மட்டுமல்லாம ஒரு வாரம் ஒன் கொண்டு வரப்படும் முதல் கட்டமாக இந்த அமெரிக்கா இஸ்ரேல் இரண்டு நாடுகளுடைய பிரஜா உரிமை உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு கைதியும் அவரோடு சேர்த்து மொத்தம் ஐந்து உயிரோடு இருக்கக்கூடிய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் இந்த விடுதலைக்காக வேண்டி நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளும் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று சொல்லித்தான் இந்த ஒப்பந்தம் சொல்லுது கவனிக்கணும் இந்த ஐந்து பேரை விடுதலை பண்ணுங்க நாங்க வந்து ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் யுத்தத்தை நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அமெரிக்காவே சொன்னாங்க அதையே பலஸ்டைன் போராளிகள் ஏற்றுக்கொள்ள மறுத்துட்டாங்க ஆனா இன்னைக்கு இஸ்ரேல் எகிப்து சொல்லக்கூடிய ஒப்பந்தம் எப்படி இருக்கு ஏழு நாளைக்கு நிறுத்துறதுக்கான அஞ்சு பேரை விடுதலை பண்ணுங்க இது அவன் ஏப்ரல் இருபது வரைக்கும் யுத்தத்தை நிறுத்துறோம் அஞ்சு பேரை விடுதலை பண்ணுங்கன்னு அவங்க லாபமே அது ஏப்ரல் வரைக்கும் யுத்தம் நடக்காது இது ஏழு நாட்களுக்கு தான் யுத்தம் நடக்காது அப்ப ஈஜிப்ட் வந்து யாருக்காக வேலை பார்க்கிறார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்குது இதனால தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு முற்றுமுழுதாக நாங்கள் அதை மறுக்கிறோம் என்று சொல்லிவிட்டார்கள் இந்த நிலையில தான் பாலஸ்தீனத்திலிருந்து இன்றைக்கு ஏழுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் ராக்கெட் அட்டாக் வந்து இஸ்ரேலை நோக்கி நடத்தப்பட்டிருக்கிறது இஸ்ரேல் என்ன சொன்னாலும் அவர்களுடைய டோமினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை அவர்களுடைய நாட்டுக்குள் தாக்கல் நடத்தப்பட்டுக் கொண்டு வரக்கூடிய ஒரு துப்பாக்கிச்சூடு நடந்திருக்கு பாலஸ்தீனத்தை சேர்ந்த இஸ்ரேலிலே வாழக்கூடிய ஒரு நபர் அந்த துப்பாக்கி சூட்டு தாக்குதலை நடத்தியிருக்கிறார் என்று சொல்லப்படும் அதிலே இஸ்ரேலியர்கள் ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சமாதானத்தின் ஊடாக எப்படியாவது இந்த வெற்றியை அடைந்துவிட வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கிறார்கள் சண்டையா சமாதானமா என்பதை அவர்கள்தான் முடிவெடுக்க வேண்டும் நாம் முடிவெடுக்கிற ஒன்று அல்ல என்கிற நிலையில தான் எமன் மீது இன்றைக்கும் பாரிய தாக்குதல்களை யூ எஸ் தலைமையிலான படைப்பிரிவுகள் நடத்தியிருக்கிறது நடத்தி இருக்கிறது இன்று மூன்று அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் யமன் மீது அமெரிக்கா தாக்குதல்களை நடத்தி வருகிறார் அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய ஆதரவோடு இருக்கக்கூடிய இஸ்ரேல் மீது எமன்ல இருக்கக்கூடிய ஊதிகளும் பதிலடி தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்ற இஸ்ரேல் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் ரெண்டு ஏவுகணைகளை நாங்கள் தடுத்திருக்கிறோம்னு இஸ்ரேல் சொல்லியிருக்கிறாங்க ஆனால் மொத்தம் ஐந்து பேலிஸ்டிக் ஏவுகணைகள் பாலஸ்டைன் டூ பேலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி அனுப்பப்பட்டிருக்கு எனவே மூன்று ஏவுகணைகள் துல்லியமாக அவர்கள் மீது தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடியும் அதிலும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபது கிலோமீட்டர்களை தாண்டி இந்த தாக்குதல்களை நடத்தப்படுகிற நேரத்தில் அவ்வப்போது சவுதி அரேபியா ஒரு துரோகத்தை செய்து வருகிறார் என்ன துரோகம் என்று சொன்னால் சவுதி அரேபியா எமன்ல இருந்து நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களை தடுப்பதான செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கா சவுதி அரேபியாவுடைய வான்பரப்பை அவங்க பயன்படுத்தி தான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துவாங்க அந்த நேரத்தில் சவுதி அரேபியாவினுடைய போர்சஸ் அந்த தாக்குதல்களை இடைநிறுத்தும் விதமாக அந்த ஏவுகணைகள் மீது தாக்குதல் நடத்துவதான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது அது உறுதியாக இன்னும் நூறு சதவீதம் உறுதிப்படுத்தப்படாவிட்டாலும் அப்படியான செய்திகள் வருகிறது சவுதி அரேபியா அதை இதுவரைக்கும் மறுக்கவும் இல்லை அப்படி சவுதி அரேபியா செய்தால் அது துரோகத்தின் உச்சமாக இருக்கும் பாலஸ்தீன மக்களுக்காக யமனில் இருக்கக்கூடியவர்கள் போராடுகிற நேரத்தில் இஸ்ரேலை காப்பாற்றுகிற வேலையை சவுதி அரேபியாவோ துபாயோ யுஏஇ செய்யக்கூடாது என்பதுதான் உலக முஸ்லிம்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை ராசாவினுடைய செய்திகள் ரொம்ப கவலையான செய்திகளாக கவலையான நிலையாக தற்போது மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த செய்திகள் வெளியாக இருக்கிறது தொடர்ந்து இணைந்திருங்கள் உண்மையான செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அந்த செய்திகளை உங்களுக்கு தருவதை பெற்றுக்கொள்வதற்காக ரஸ்மி அம்மி அப்டேட் ரஸ்மின் அம்மிய நியூஸ் ஆகிய இரண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ரமதானுடைய காலம்ங்கிறதுனால எல்லா வீடியோக்களையும் எல்லா தாவா பணிகளையும் ஒருங்கிணைத்து தான் செய்ய வேண்டிய

واخر دعوانا الحمد لله رب العالمين